சிவா திருச்சிற்றம்பலம். 12 திருமுறைகளை 27 பேர் எழுதியிருக்காங்க சிவா. அதில் 8ஆம் திருமுறையான திருவாசகத்தை சிறார் இலக்கியம்னு சொல்லுவாங்க. தலைக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதனால் திருவாசகம் சிறார் இலக்கியம், அதாவது அதுதான் தலை இலக்கியம். மூவர் பாடிய தேவாரம் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி. இது இறைவனை போற்றி பாடுவது, துதித்து பாடுவது. திருவாசகம் இறைவனை அடையப்பாடு. இறைவன் அடைகிறதுனா அதன் பிறகு பிறவியே இல்லை. முற்று தரும் திருவாசகம். மனித உயிர்களுக்கு முற்று தருவதற்காக சிவபெருமானே மாணிக்கவாசகனுடைய உருவில் வந்த அருளிய நூல் திருவாசகம். அதனால் இந்த திருவாசகத்தை எல்லா உயிரும் கேட்கலாம். பாடுகிற உயிரும் முற்றடையும், கேட்கிற உயிரும் முற்றடையும். அதனால் இந்த பிறவி உனக்கு முற்று தரணும். அதனால் மாணிக்கவாசகர் சிவபுராணத்திலேயே அதை போற்றி பாடுகிறார். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் கணங்களாய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே. அதில் இந்த பாடலை பாடின எனக்கும் முற்று கிடைக்கணும், கேட்ட இறைவா உன்னையே சிவபெருமான் வடிவில் பார்க்கிறேன், உனக்கு முற்று கிடைக்கணும். அந்த திருவாசகம் உனக்கு முற்று தரணும். அந்த முற்று தரக்கூடிய பதிகத்தின் இன்றியமையாத பாடல் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம. அந்த திருநீரை எடுத்துட்டு வாங்கினே. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த உலகத்தில் நாயா வாழ்கிறத விட மனிதனாக வாழ்கிறது தான் கஷ்டம் சிவா, இல்லையா? ருத்ராட்சத்தை வெறும் அணிகலங்களாக அணிந்து கொள்கிற சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். பொருளாதாரத்தின் ரீதியாக ஓடக்கூடிய இந்த உலகில இறைத்தமிழை தூக்கி கொண்டு சுமப்பதெல்லாம் எப்பேற்பட்ட அவமானத்தையும் பல ரணங்களையும் சந்திக்கிறோம். இதற்கெல்லாம் இந்த இறைவன் இந்த பிறவியோடு முற்றுத்தரணும். இறைத்தமிழ் நீரோடி வாழணும். சிவாய திருச்சிற்றம்பலம்.
முருகா.